இம்ப்ளான்ட் ஏன் சிறந்த ஆப்ஷன் அப்படின்னு இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான். லாஸ்ட் 50 இயர்ஸ்ல தான் இம்ப்ளான்ட்ஸே வந்துட்டு கிரியேட் பண்ணி டிஸ்கவர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஏன் சிறந்தது அப்படின்னா எந்த ஒரு உறுப்பையும் அது வந்து பாதிக்காம வைக்கிறது தான் இம்ப்ளான்ட்.
இப்போ ஃபுல் மவுத் ரீஹாபிலேஷன் அப்போ எல்லா டீத்துக்குமே தனித்தனியாக இம்ப்ளான்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா கிடையாது. இம்ப்ளான்ட்ஸ் அப்படின்றது வந்து they are joint with the bone. So ஓரளவுக்கு சப்போர்ட் இருந்தாலே போதும், அதுக்கு மேல நம்ம பல்லு கட்டிடலாம். வெறும் 10 இம்ப்ளான்ட்ஸ்ல 28 டீத்தையும் 28 பல்லையுமே நாங்க ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இது அவங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும், எந்த இஷ்யூமே இருக்காது. இன்ஃபேக்ட் அவங்க ரீசெண்டா வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல யூஸ்வலா சாப்பிடாத கமர்கட்டெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 2 வாட்டி பிரஷ் பண்ணுங்க, என்ன சாப்பிட்டாலும் வாயை கொப்பளிச்சிருங்க, முடிஞ்சா ஃபிளாசிங் பண்ணுங்க. ஃபிளாசிங் அப்படின்றது வந்து பல்லுக்கு இடுக்குல இருக்கிற ஃபுட் பார்ட்டிகல்ஸை ரிமூவ் பண்றது. ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான். அதை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த டைமுமே இந்த குச்சி வச்சு எடுக்கிறதோ இல்ல பின்னு வைக்கிறதோ இந்த எந்த இஷ்யூமே தேவை இருக்காது. சோடா இருக்கிற எந்த ட்ரிங்காக இருந்தாலும் ரொம்ப அசிடிக் ஃபுட்ஸ் அது வேண்டாம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ். இப்போ நம்ம ஏந்த உடனே லெமன் வாட்டர் குடிக்கிறோம், லெமன் ஜூஸ் நிறைய குடிக்கிறோம், வெயிட் லாஸ்க்குன்றதெல்லாம் பண்ணுறோம்ல. அது பண்ணும்போது நம்ம சிப் பண்ணி குடிக்கும்போது எல்லா பல்லுலையும் அது வந்து படுது. ஒரு ஸ்ட்ரா யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டராக உள்ளே போகும், வித்தவுட் அஃபெக்டிங் the teeth. பல்லை வந்து அரிக்காம இருக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Health talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க டென்டிஸ்ட் DR.SOWMIYA அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
Hi, I'm fine, thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இப்போ இந்த டென்டல் கேர் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே டூத்தில் வந்து நிறைய பேர் வந்து கவனம் செலுத்துறதே இல்லை. அதை தாண்டி நிறைய பேருக்கு சில டவுட்ஸ்லாம் இருக்குது.
Correct correct
so அந்த டவுட்டில் மெயினான ஒரு விஷயம் இம்ப்ளான்டேஷன்.
correct
so அதில் வந்து நிறைய பேருக்கு ஐயோ இம்ப்ளான்டேஷனாக அது ஃபெயிலியர் ஆயிரும், இல்லை ரொம்ப இதாகும் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த பயம்.
correct correct.
So அதை பற்றி.
இம்ப்ளான்ட்னா என்னன்னு சொல்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு இடத்துல நம்ம எல்லாருக்குமே 32 பல்லு இருக்கணும். அந்த 32 பல்லுல ரொம்ப முக்கியமான பல்லுங்கன்னு பார்த்தா 28 பல்லு. இந்த விஸ்டம் டீத்தை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டா பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த 28 டீத்துக்குமே ஒரு ஒரு பல்லுக்கும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது.
ஓகே
ஸோ இப்போ எப்படி ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்ட்னா இந்த வேலை பார்ப்பாங்க, ஒய்ஃப்னா இந்த வேலை, குழந்தைங்களுக்கு இந்த வேலைன்னு இருக்கோ, அந்த மாதிரி டீத்துக்குமே ஒரு ஒரு டீத்துக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது. இப்போ நம்ம கை விரல் மாதிரி தான், ஒரு ஒரு விரலும் முக்கியம், அதே மாதிரி ஒரு ஒரு பல்லும் முக்கியம். ஸோ சம்டைம்ஸ் ஏதோ ஒரு இஷ்யூனால நம்ம ஒரு டூத்தை ரிமூவ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அந்த பல்லு இல்லாததுனால அந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு கெடுது.
ஓகே
because of which மற்ற பல்லும் அஃபெக்ட் ஆகும். மற்ற பல்லும் அந்த லோடு எடுத்துக்கிறதுனால ஒரு தேய்மானம் வரும். ஸோ இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பல்லு ரிமூவ் பண்ணிட்டா அதை கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஓகே
That is what எங்கள் படிப்பும் வந்து சொல்லுது. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைப்ஸ் இருக்குது. எடுத்து மாற்றுற மாதிரி டென்ச்சர்ஸ் போடுவாங்க, முன் பல்லையும் பின் பல்லையும் சேர்த்தாப்புல ஒரு பிரிட்ஜ் மாதிரி கட்டி பண்ணுவோம்.
ம்
மூணாவது ஆப்ஷன் தான் வந்து இந்த இம்ப்ளான்ட். இந்த இம்ப்ளான்ட் ஏன் சிறந்த ஆப்ஷன் அப்படின்னு இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான். லாஸ்ட் 50 இயர்ஸ்ல தான் இம்ப்ளான்ட்ஸே வந்துட்டு கிரியேட் பண்ணி டிஸ்கவர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
அது ஏன் சிறந்தது அப்படின்னா, எந்த ஒரு உறுப்பையும் அது வந்து பாதிக்காம வைக்கிறது தான் இம்ப்ளான்ட். பக்கத்து பல்லையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், ஈரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இம்ப்ளான்ட் வந்து இந்த சப்போர்ட் எங்கேருந்து எடுக்கும் அப்படின்னா, உள்ள இருக்கிற போன்லேருந்து எடுக்கும். ஸோ முன் பல்லையோ பின் பல்லையோ அதை டிஸ்டர்பே பண்ணாது.
ஓகே
பிரிட்ஜஸில் வந்து அப்படி கிடையாது. முன் பல்லையும் பின் பல்லையும் ஒரு ஆவிட்டு அதுக்கு மேலே உட்கார வைக்கிறது தான் பிரிட்ஜ். எடுத்து மாட்டுற மாதிரி போடுற டென்ச்சர் இன்னமும் ரொம்ப கம்மியான ஒரு எஃபிஷியன்சி தான்.
ஓகே
அது ஈரில் உட்காரும், சம்டைம்ஸ் ஈரை குத்திடும், சம்டைம்ஸ் மெயின்டெனன்ஸ் சரியாக இருக்காது. ஸோ டெஃபினட்டாக வந்து ரிமூவபிள் டென்ச்சர்ஸ்க்கும் இம்ப்ளான்ட்டுக்கும் வந்து ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும் in terms of usability.
okay
So implants அப்படின்றது it is so implants அப்படின்றது கரெக்டான டென்டிஸ்ட் கரெக்டான ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணி குட் குவாலிட்டி இம்ப்ளான்ட்ஸ் பிளேஸ் பண்ணாங்கன்னா லைஃப் லாங் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஸோ பயப்பட தேவையில்லை.
இப்போது இம்ப்ளான்டேஷனில் வந்து புதுசாக ஒரு டீத் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா, ஸோ பழைய டீத்துக்கும் புதுசுக்கும் அது டிஃப்ரென்ஸ் தெரியும்ல? ஏன்னா அது ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்கும், அது ஒரு கலரில் இருக்கும்.
ம் ம்
ஸோ நம்ம பேசிக்காக நம்மளோட கலர் வந்து லைட்டாக ஒரு எல்லோயிஷாக இருக்கும்.
ம் ஸோ இம்ப்ளான்ட் அப்படின்றதுக்கு வந்து ரெண்டு போர்ஷன் வரும்.
ஸோ அந்த இஷ்யூ இருக்காதா?
ஒன்று வந்து வேர் மாதிரி. இப்போ பல்லுக்கு ரெண்டு போர்ஷன் இருக்குல்ல, மேல் பகுதி ஒன்று, கீழ் பகுதி ஒன்று.
ம்
மேல் பகுதி மட்டும்தான் நம்ம வெள்ளையா நம்ம வாயில பார்க்க முடியுது.
ம்
வேர் பகுதி வந்து உள்ளார இருக்கும், that is எலும்புக்குள்ள புதஞ்சிருக்கும்.
okay
அந்த உள்ள புதஞ்சிருக்கிற இடம் தான் வந்து அந்த implant.
Okay.
It is made of titanium. Titanium grade 4ன்னு சொல்லுவோம். இந்த டைட்டானியம் கிரேட் 4 அப்படின்றது என்ன குவாலிட்டி இம்ப்ளான்ட் அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை எலும்பு வீக் ஆகி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா பிளேட் வைக்கிறாங்க, ஸ்க்ரூ வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, எந்த குவாலிட்டி மெட்டீரியல் வச்சு அந்த பிளேட்டையும் ஸ்க்ரூவையும் பண்ணுறாங்களோ அதே டைட்டானியம் வச்சு தான் இந்த இம்ப்ளான்ஸும் பண்ணுறாங்க.
ம்
ஸோ சில வாட்டி வந்து அந்த பிளேட்டையே ரிமூவ் பண்ண மாட்டோம், கரெக்டாக நம்ம லைஃப் லாங் அந்த பிளேட்டோடயே இருப்பாங்க.
ஓகே. ஆ ம்
அந்த மாதிரி இந்த இம்ப்ளான்ட்டும் லைஃப் லாங் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறதுக்கான ஒரு பயோ கம்பேட்டபிலிட்டி இந்த பர்டிகுலர் மெட்டீரியலுக்கு இருக்குது.
ஓகே
அதனால தான் இந்த மெட்டீரியலை சூஸ் பண்ணியிருக்காங்க இந்த இம்ப்ளான்ட்டை பண்ணுறதுக்கு.
Okay.
So extremely natural, extremely bio compatible தான் இந்த இம்ப்ளான்ட்.
ஸோ பேசிக்காக ஒரு இம்ப்ளான்டேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ப்ரொசீஜருக்கு வந்து என்ன டியூரேஷன் ஆகும்?
ரெண்டு டைப்ஸ் ஆஃப் இம்ப்ளான்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்துட்டு இமீடியட்டாக லோட் பண்ணுற இம்ப்ளான்ட், இன்னொன்று வந்து டிலேட் லோடிங் இம்ப்ளான்ட். இந்த டிலேட் லோடிங் இம்ப்ளான்ட் யூஸ்வலாக யாருக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுவோன்னா, ஒரே ஒரு பல்லு இல்லை, இல்லை ரெண்டே ரெண்டு பல்லு இல்லை, அவங்களுக்கு மட்டும் அதை ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
ஓகே. ம்
எஸ்பெஷலி பேக் டீத்தில் பல் இல்லாத இடத்துல இம்ப்ளான்ட் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே கேப் போடுறோம் அப்படின்னா அவங்களுக்கு டிலேட் லோடிங் சஜஸ்ட் பண்ணுவோம். 3 months ஆகும். இப்போ வந்து ஒரு அதே லாஜிக் தான். ஒரு பிளேட்டோ ஒரு ஸ்க்ரூவோ வைக்கிறோம் அப்படின்னா எத்தனை மாதத்துக்கு உங்களுக்கு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க? ஒரு 2 months rest எடுங்கன்னு சொல்லுவாங்க. 6லேருந்து 8 வாரம்னு சொல்லுவாங்க. அந்த 6லேருந்து 8 வாரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஸ்க்ரூவோ இல்லை பிளேட்டோ இல்லை இந்த நம்ம இம்ப்ளான்ட்டோ நம்ம எலும்போட இணைஞ்சிரும்.
ஓகே.
இணைஞ்சு அது எல்லாமே ஒரே பார்ட் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே கேப் போடும்போது எந்த இஷ்யூமே இருக்காது. ஸோ அந்த 2-2.5 மந்த்ஸ்க்கு அப்புறம் மேலே வந்துட்டு கேப் போடுவோம். ஸோ இதுதான் டிலேட் லோடிங்.
ஆ
இந்த இமீடியட் லோடிங் எப்படின்னா, இன்றைக்கே இம்ப்ளான்ட் பிளேஸ் பண்ணி இன்றைக்கே கேப் போடுவோம், இல்லை வித்தின் 7 டேஸ்க்குள்ளே கேப் போடுவோம்.
யூஸ்வலாக ஃபுல் பல் செட் இல்லாத போது அவங்களுக்கெல்லாம் பண்ணும்போதும் நம்ம வந்து இமீடியட் லோடிங் தான் பண்ணுவோம்.
ஓகே.
வித்தின் 7 days எல்லாமே பண்ணிடுவோம். So anywhere between 7 days to 2.5-3 months நம்மளுக்கு டைம் டியூரேஷன் இருக்கும். எந்த பல்லுன்றதை பொறுத்து இருக்கு.
ஸோ இப்போ ஃபுல் மவுத் ரீஹாபிலேஷன் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கும் இந்த இம்ப்ளான்டேஷனுக்கும் என்ன சம்மந்தம் மேம்?
ஓகே, இம்ப்ளான்ஸ் அப்படின்றது வந்து ஒரு டூத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு பொருள்.
ம்.
அதே மாதிரி இப்போ ஃபுல் செட் ஆஃப் டீத் இல்லை, ஒரு நாலே நாலு பல்லு தான் இருக்குது, மிச்ச பல்லு எல்லாமே கட்டணும் அப்படின்னா இந்த ஃபுல் மவுத் ரீஹாபிலிட்டேஷன் நம்ம பண்ணுறோம். என்னோட ஸ்பெஷாலிட்டியும் ஃபுல் மவுத் ரீஹாபிலிட்டேஷன் தான். இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரியவங்க வராங்க, அவங்களுக்கு வந்து மேல் தாடையில் பல்லே இல்லை, கீழ் தாடையில் பல் இருக்குது, இல்லை ஹவவர் அந்த சுச்சுவேஷனில் இப்போ மேல் தாடைக்கு மட்டும் நாலே நாலு இம்ப்ளான்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட ஃபுல் டென்ச்சரை நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிட முடியும். That is 28 பல்லுமே என்னால் கொடுத்துட முடியும் வெறும் 4 இம்ப்ளான்ஸை ப்ளேஸ் பண்ணி.
ஓ.
அதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அதை பண்ணுவோம். ஸோ கிராஸ் ஆர்ச் ஸ்டெபிலைசேஷன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் இருக்கிற பல்லுக்கும் அந்த பக்கம் இருக்கிற பல்லுக்கும் இணைஞ்சு லிங்க் பண்ணி பண்ணுறதுனால லைஃப் லாங் அவங்களால வந்து இந்த இம்ப்ளான்ஸை வச்சு அதுக்கு மேலே கட்டின பல்லை வச்சு நல்லா சாப்பிட முடியும்.
ஏன்னா சில பேருக்கு சில மித்து இருக்குது. இப்போ ஃபுல் மவுத் ரீஹாபிலேஷன் அப்போது எல்லா டீத்துக்குமே தனித்தனியாக இம்ப்ளான்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது
கண்டிப்பாக கிடையாது. இம்ப்ளான்ஸ் அப்படின்றது வந்து they are joint with the bone. So ஓரளவுக்கு சப்போர்ட் இருந்தாலே போதும், அதுக்கு மேலே நம்ம பல்லு கட்டிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக கூட எங்கள் கிளினிக்கு ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. மேலே கீழே 2 தாடையிலையுமே பல்லு இல்லை, டைஜஷன் இஷ்யூஸ்லாம் ரொம்ப சஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
எல்லா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்டையும் மீட் பண்ணிட்டு ஃபைனலாக பல்லு கட்டாததுனால சூ பண்ண முடியல, சூ பண்ணாததுனால செரிமானம் கம்மியாயிடுச்சு அப்படின்றத ஃபிகர் அவுட் பண்ணிட்டு டென்டிஸ்ட் கிட்ட ஒப்பீனியனுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ மேல் தாடையும் கீழ் தாடையும் நம்ம வந்துட்டு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டோம். இப்போ மேலே 4 இம்ப்ளான்ட்டும் கீழே 6 இம்ப்ளான்ட்ஸ் போட்டோம். கொஞ்சம் வந்து ப்ராடாக இருந்தது அவங்க ஜா, அதனால கீழே 6 இம்ப்ளான்ஸும் மேலே 4 இம்ப்ளான்ஸும் போட்டு வெறும் 10 இம்ப்ளான்ஸில் 28 டீத்தையும் 28 பல்லையுமே நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இது அவங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும், எந்த இஷ்யூமே இருக்காது. இன்ஃபேக்ட் அவங்க ரீசெண்டாக வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனில் யூஸ்வலாக சாப்பிடாத கமர்கட்டெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும்தான், ஆனுவல் டென்டல் செக்கப். அது மட்டும் அவங்க ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ பண்ணிட்டாங்க அப்படின்னா லைஃப் லாங் நல்லா இருக்கலாம்.
இது இது சாப்பிடக்கூடாது, இது இது சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மெயின்டெனன்ஸ்?
யூஸ்வலாக இம்ப்ளான்ஸ்ல அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா அது எல்லாமே எலும்புலேருந்து சப்போர்ட் எடுக்கிறதுனால ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இருக்காது.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணுறதோ இல்லை ஸ்டேப்லர் பின் உடைக்கிறதோ அந்த மாதிரி மேல் ப்ராக்டிசஸ் மட்டும் பண்ணக்கூடாது.
ஆ.
மிச்சம் எல்லாமே சாப்பிட்லாம், கரும்பு கடிக்கலாம். நான் சொன்னேன்ல பேஷண்ட் கமர்கட்டே சாப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி எல்லாமே கடிச்சு சாப்பிட்லாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இருக்காது.
ம். நீங்கள் சொன்னீங்க இப்போ பாட்டில் ஓப்பன் பண்ணுறது அது நார்மலாக நேச்சுரலாக என் டீத்தில் அப்படி பண்ணுறதும் கரெக்டாக இல்லை அதுவுமே பண்ணக்கூடாது?
கண்டிப்பாக தப்பு. உங்க பல்ல வந்து அதுக்காக வந்து படைக்கப்பட்டது கிடையாது.
ஆ.
கடிச்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் அழகா சிரிக்கிறதுக்கும் தான் படைக்கப்பட்டிருக்கு. பாட்டில் ஓப்பன் பண்றதுக்கு பாட்டில் ஓப்பனர் தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே, நிறைய பேர் அது பண்ணுறாங்க மேம்.
கரெக்ட் கரெக்ட், அது தப்பு தான்.
இல்லை என் பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அது தப்பு தான். ஆமாம், அது சம்டைம்ஸ் ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கும் பண்ணுறோம். நிறைய பேர் அந்த மாதிரி உடச்சிக்கிட்டு வந்து தேவையில்லாமல் ஃபில்லிங், ரூட் கெனால், கேப்ஸ்ன்னு பண்ணிக்க வேண்டியதாக இருந்திருக்கு.
ஓகே,
ஆமாம், அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது தான்.
ஸோ பேசிக்காக அந்த இம்ப்ளான்டேஷனில் வந்து ஒரு மெயினாக ஒரு வலியெல்லாம் தாண்டி ஒரு மெயின் விஷயம் யோசிக்கிறது என்னென்னா காஸ்ட். ஸோ இதோட காஸ்ட் ஃபேக்டர் பற்றி சொல்லுங்கள்.
நான் சொன்ன மாதிரி இம்ப்ளான்ஸ் வந்து ஒரு 50 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து நம்ம டென்டல் ஃபீல்டுக்கே இன்ட்ரடியூஸ் ஆச்சு. ஸோ இன்னும் நிறைய அப்டேட்ஸோ இல்லை வேரியேஷன்ஸோ நடந்துட்டு தான் இருக்குது. இனிஷியலாக இருந்த இம்ப்ளான்ட் காஸ்ட்டுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமே ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் ஹவெவர் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டினபிள் திங் தான். என்னை பொறுத்த வரைக்கும் prevention always being better than cure. உங்கள் பல்ல நீங்கள் நேச்சுரலாக பார்த்துக்கிறது தான் இருக்கிறதுலேயே சீப்பஸ்ட் விஷயம். ஆனால் ஒன்ஸ் அதை இழந்துட்டோம் அப்படின்னா பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஆர் குவாலிட்டியை பேஸ் பண்ணி தான் நம்ம இம்ப்ளான்ட்டோட ப்ரைஸஸும் இருக்கும். சாதாரணமாக ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாயிலேருந்தே இம்ப்ளான்ட்டோட காஸ்ட் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். பட் சில நல்ல கிரேட் இம்ப்ளான்ட்ஸ் வந்துட்டு 15,000லேருந்து ஒரு 25,000க்குள்ளே இருக்கும். அதுதான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு தான் லைஃப் இருக்கும். இப்போ 5000 ரூபாய் 10,000 ரூபாய் இம்ப்ளான்ட் போட்டுட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கும் ஒரு தர்ம சங்கடம், பேஷண்ட்டுக்கும் அது ரொம்ப இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஓகே,
குட் குவாலிட்டி இம்ப்ளான்ட்ஸ் அப்படின்னா எனிவேர் பிட்வீன் 15,000 to 25,000க்குள்ளே போனீங்கன்னா நல்லாயிருக்கும். Good quality dentist will definitely suggest only a good quality implant.
இப்போ மற்ற எல்லா வலியுமே கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு டீத்லேருந்து வர வலி ரொம்ப அதிகம். பல் எந்த வலியும் வேணால் தாங்கிக்குவேன், என்னால் பல்லு வலியை மட்டும் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
Correct correct. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சஃபரிங் ஆர் பெயின் வந்து nobody deserves to undergo. Okay, என்னோட கிளினிக்கோட டேக்லைனே நீங்கள் பார்த்தீங்கன்னா the art and science of gentle dentistry.
Okay
அப்படின்னா பெயின் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ண முடியும் அப்படின்றது தான் எங்கள் ஜாபே. Of course quality and everything, படிப்பு அதெல்லாமே சேர்ந்து வரும். பட் சென்சிட்டிவிட்டி டுவர்ட்ஸ் பீப்புள் தான் ரொம்ப முக்கியம். உங்களை அந்த சஃபரிங்லேருந்து ரிலீஃப் பண்ணுறது தான் எங்களோட வேலையே. அண்ட் பர்சனலாக that is what I believe in. எல்லாருக்கும் ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப்னு ஒன்று இருக்கும்ல. என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப் நான் பிலீவ் பண்ணுறது என்ன அப்படின்னா to relieve people from their suffering, அவ்வளோதான். அது யாராக இருக்கட்டும், அதை வந்து என்னோட ஜாபாக நான் வந்து அதை நான் கன்சிடர் பண்ணுறேன். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது எஸ்பெஷலி டாக்டர் சௌமியாஸ் டென்டல் கேரில் we make sure that pain வந்து ஜீரோ ஆர் அட்லீஸ்ட் மினிமல் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஜோனில் தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வெரி ஃபியூ ப்ரிகாஷன்ஸ் தான் எடுக்கணும். ப்ராப்பர் பிளானிங்லேருந்து இவங்களுக்கு இது சூட் ஆகும், இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாம், பொறுமையாக அனஸ்தீசியா கொடுத்து அனஸ்தீசியாவை எப்படி கொடுக்கணுன்றது வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவோம். This will help to a great extent அந்த பெயினை ரிலீவ் பண்ணுறதுக்கு. எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த கான்ஃபிடன்ஸ் டு the patient, அவங்களுக்கு அது கொடுத்துட்டோம் அப்படின்னா பாதி பெயின் பாதி பயம் எல்லாமே அங்கேயே போயிடும். அதுக்கப்புறம் என்னோட பாதி பேஷண்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு வர மாதிரி தான் வருவாங்க. ரொம்ப கேஷுவலாக வருவாங்க, பெயினை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க.
ஓகே, இப்போது இந்த பெயின் இல்லாமல் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லீப் செடேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது.
கரெக்ட்.
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸ்லீப் செடேஷன் அப்படின்றது என்னன்னா, இதுவும் வந்து one of the latest technologies for giving comfort to our patients. நீங்கள் சொன்ன மாதிரி டென்டல் அப்படின்னாலே ஒரு அவர்ஷன் ஏன் இருக்குது அப்படின்னா பெயின்னால தான். ஸோ அது வந்து சேருக்கு வந்து உக்கார்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு ட்ரில்லோட சத்தம் கேட்குறாங்க, சக்ஷனோட சத்தம் கேட்குறாங்க, இதுலேருந்தே அவங்களுக்கு அந்த பெயின் ஆரம்பிக்குது, அந்த ஃபியர் ஆரம்பிக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களோட ஆங்ஸைட்டியை ரெடியூஸ் பண்ணுறோம் by giving them something called as a sedative. இந்த செடேட்டிவ் எப்படின்னா we will have an anesthetist monitoring this. We are not eligible as dentists, we are not eligible to do that. We will have a medical anesthetist along with us. அவங்க தான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்மளுக்கு அசிஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. யூஸ்வலாகவே கிளினிக்ஸோட இந்த கன்சல்டன்ட்ஸ் அசோசியேட்டடாக இருப்பாங்க. நம்ம கிளினிக்லேயும் அந்த மாதிரி அசோசியேஷன்ஸ் இருக்குது. ஸோ எங்கள் அனஸ்தட்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க பேஷண்ட்டை ஒரு 6 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கில் வர சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருப்போம். ஒரே ஒரு குட்டி மெடிசன் வந்துட்டு அவங்களோட கையில் ஐவி மாதிரி கொடுப்பாங்க. இதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறதுக்கு அந்த அனஸ்தட்டிஸ்ட் எங்கள் கூடயவும் இருப்பாங்க. அதை கொடுத்துட்டா patient will go under sedation. அப்படின்னா அவங்க பேஷண்ட் வந்து டீப் ஸ்லீப்குள்ளே போயிடுவாங்க. ஸோ இப்போ தூக்கத்தில் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி இருப்பீங்க.
ஓகே.
ஸோ உங்களுக்கு சுற்றி என்ன நடக்குதுன்றது தெரியாது, சத்தம் கேட்காது. ஆனால் நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வாய் திறங்க அப்படின்னா நீங்கள் வாயை திறந்து வச்சுப்பீங்க. உமிழ்நீரை முழுங்குங்க அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் வந்துட்டு ஸ்வாலோ பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களால் பண்ண முடியும். ஆனால் நாங்கள் அந்த செடேஷன்லேருந்து உங்களை ரிலீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. So this is a very very wonderful technique. Especially யாரெல்லாம் பயப்படுறாங்களோ டென்டிஸ்ட்ரிக்காகவும் இல்லை அந்த ஃபியர் ஆஃப் பெயின் இருக்கோ அவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
ஸோ இந்த செடேட்டிவ் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்றதே நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ அனஸ்தீசியா கேள்விப்பட்டிருக்கோம், ஃபுல்லாமே அப்படியே பாடி ஃபுல்லாமே, அது நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து அதை இது பண்ண முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டெக்னிக்காக இருக்குது.
கரெக்ட். இப்போ ஜென்ரல் அனஸ்தீசியால என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட கான்சியஸ்னஸையே இழந்துருவோம்.
Okay
And it has to be under a theatre setup. ஒரு தியேட்டர் செட்டப்பில் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா ஆர்டிஃபிஷியல் ஆக்சிஜன் கொடுக்கணும், உங்களுக்கு ரெகுலராக மானிட்டர் பண்ணணும், உங்களோட பல்ஸ் எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் இது வந்து செடேஷன் அப்படின்றது உங்களோட டீப் ஸ்லீப்புக்கு மட்டும்தான் உங்களை எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து ஒரு கிளினிக்கல் செட்டப்லேயே நடக்கலாம். உங்களுக்கு அட்மிஷன்ஸ் தேவையில்லை. ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும்தான் இருக்கும், 6 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கில் வரணும் பேசிக்காக.
okay
அதுவுமே ஏன்னா உங்களுக்கு அந்த டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணுன்ற ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அந்த 1 hour எங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அன்டிவைடடாக ஈஸியாக பண்ண முடியுன்ற ஒரு இஷ்யூக்காக மட்டும்தான். அதை தவிர வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இருக்காது. மோஸ்ட் ஆஃப் தெம் செடேஷனில் தான் சூஸ் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி எங்களோட இம்ப்ளான்ட் பேஷண்ட்ஸ், சில்ட்ரன், இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நாங்கள் வந்து செடேஷன் தான் வந்து சூஸ் பண்ணுவோம்.
okay ma'am. So பேசிக்காக வந்து நான் டெய்லி ரொட்டீனில் வந்து இதுதான் நான் ப்ராப்பராக நான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
மேண்டட்ரியாக என்னோட பேஷண்ட்ஸை, என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் வந்து சஜஸ்ட் பண்ணி ஸ்ட்ராங்காக ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுறது, ஒரு நாளைக்கு 2 வாட்டி ப்ரஷ் பண்ணுங்க, என்ன சாப்பிட்டாலும் வாயை கொப்பளிச்சிருங்க, முடிஞ்சால் ஃப்ளாசிங் பண்ணுங்க. ஃப்ளாசிங் அப்படின்றது வந்து பல்லுக்கு இடுக்கில் இருக்கிற ஃபுட் பார்ட்டிகல்ஸை ரிமூவ் பண்ணுறது. ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான். அதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எந்த டைமுமே இந்த குச்சி வச்சு எடுக்கிறதோ இல்லை பின்னு வைக்கிறதோ இந்த எந்த இஷ்யூமே தேவை இருக்காது.
So twice a day brushing, வாய் குப்பிளிக்கிறது, அதோட சேர்ந்து இந்த ஃப்ளாசிங்கும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டென்டல் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. எல்லாத்தையும் தாண்டி 6 months once உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ ஒரு டென்டல் செக்அப் பண்ணிடுங்க. இப்போ ஐ செக்கப்பும் நான் அதை மாதிரி தான் சஜஸ்ட் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் என்னோட எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே ஐ அண்ட் இஎன்டியுமே நான் வந்து சஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாடி அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை ட்ரீட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி, உங்களுக்கும் அது வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இல்லாமல் இருக்கும்.
இதெல்லாம் தாண்டி இந்த எல்லாத்துக்குமே எக்ஸசைஸ் சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக ஃபேஸ்க்கு எக்ஸசைஸ் முதற்கொண்டு இப்போ வந்துருச்சு ஐ எக்ஸசைஸ்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி டீத்துக்கு ஏதாவது இருக்கா?
யா, இந்த மாதிரி எக்ஸசைஸ்ன்னு நீங்கள் கேட்கும்போது எனக்கு தோன்றுறது ஆயில் புல்லிங். இது ரொம்ப ஏஜ் ஓல்ட் டெக்னிக், பழைய காலத்து டெக்னிக் தான். ஆனால் இப்போ திரும்பவும் we are all using it. இப்போ எப்படி யோகா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்போ திருப்பி எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோமோ அந்த மாதிரி ஆயில் புல்லிங்கும் ஒரு ரொம்ப நல்ல டெக்னிக். நான் பர்சனலாக அதை பார்த்துருக்கேன், எங்கள் பேஷண்ட்ஸ்க்கும் நான் அதை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு பேஷண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு 6-7 இயர்ஸ்க்கு கம் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருந்தது. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் க்ளீனிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 or 2 மந்த்ஸில் திரும்பவும் அந்த அந்த ப்ளீடிங் வந்துட்டே இருந்தது. அவங்களுக்கு ஃபைனலாக சரி ஆயில் புல்லிங் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். பியூட்டிஃபுல்லி 3 மந்த்ஸில் அவங்களோட ப்ளீடிங் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. He was also under anti depressants, டிப்ரெஷனுக்காக tablets எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ அதோட சைட் எஃபெக்ட் தான் இந்த ப்ளீடிங் கம்ஸ். ஆனால் அந்த மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருந்த டைம்லையும் ரெகுலராக இவர் ஆயில் புல்லிங் பண்ணதுனால அந்த ப்ளீடிங் எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி வெறும் வயிற்றுல தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் லைட்டாக வார்ம் பண்ணிட்டு கார்கிள் பண்ணும்போது டைஜஷன் இஷ்யூஸ், கம் இஷ்யூஸ், டீத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, பேட் பிரெத் ரிலீஃப் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ஆயில் புல்லிங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
ஸோ டீத் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஃபுட்டு கொஞ்சமாக இல்லை ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீங்க?
கண்டிப்பாக ஏரியேட்டட் ட்ரிங்க்ஸ், சோடா இருக்கிற எந்த ட்ரிங்காக இருந்தாலும் ரொம்ப அசிடிக் ஃபுட்ஸ் அது வேண்டாம். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ். இப்போ நம்ம ஏந்த உடனே லெமன் வாட்டர் குடிக்கிறோம், லெமன் ஜூஸ் நிறைய குடிக்கிறோம், வெயிட் லாஸ்க்குன்றதெல்லாம் பண்ணுறோம்ல. அது பண்ணும்போது நம்ம சிப் பண்ணி குடிக்கும்போது எல்லா பல்லுலேயும் அது வந்து படுது. ஒரு ஸ்ட்ரா யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக உள்ளே போகும், வித்தவுட் அஃபெக்டிங் the teeth. பல்லை வந்து அரிக்காமல் இருக்கும். எனி ஆசிட் இருக்கிற food, that is citric acid தான் லெமன், லாக்டிக் ஆசிட் தான் மில்க், இது எல்லாமே பல்ல அரிக்கிறதுக்கான ஒரு தன்மை இருக்குது. இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கன்றதை தாண்டி இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு வாயை கொப்பளிச்சு அதோட ரெமினன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ண சொல்லி நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அதை தாண்டி வந்து சுகர்ட் ஃபுட்ஸ், கண்டிப்பாக சுகர் வந்து பல்லுக்கு ஒரு எதிரி. அதை அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பல்லு சொத்தை வராமல், பேட் பிரெத் வராமல் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த செலக்டிவ் விஷயம் பற்றியும் இம்ப்ளான்டேஷன் பற்றி அவேர்னஸ் இல்லாத பீப்புள் கூட நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருக்கும். So thank you so much.
My pleasure, thank you so much too.